அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, tnset exam வந்து நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ tnset exam வந்து எப்போ சார் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கு அதை பற்றி டேட் வந்து எதுவுமே நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து ஒரு பேப்பர் கட்டிங் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து இது யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய துணைவேந்தர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். மேபி ஜூன் ஏழு எட்டாம் தேதியிலே வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம அதுவும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இதுக்கு ஜூன் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய ரெண்டு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது இவ்வளோ பாசிபிலிட்டி, இவ்வளோ எக்ஸாம் வந்து இருக்கும்போது எக்ஸாம் வந்து பாசிபிலிட்டி இருக்குமா இருக்காதா அப்படின்னு நமக்கு கிளியராக ஒரு ஐடியா தெரியல. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். இப்போ tnset exam வந்து நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய டவுட்டு, சார் எக்ஸாம் டேட் எப்போ சார் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க. நமக்கு tnset exam notification வரும்போது என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எக்ஸாம் டேட் வந்து டென்டேட்டிவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஜூன் மந்த்தில் நாங்கள் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போதே அவங்க சொல்லியிருப்பாங்க. சப்போஸ் நோட்டிஃபிகேஷன் இருந்தால் எடுத்து பாருங்கள். அதுலேயும் டென்டேட்டிவ் தான் கொடுத்துருக்குறாங்க. ஜூன் மந்த்துக்குள்ளே கண்டக்ட் பண்ணி முடிப்போம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து tnset exam notification வரும்போது நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்று வந்து ஒரு பேப்பர் கட்டிங் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த tnset exam மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு லட்சம் பேர் வந்து விண்ணப்பம் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதே சமயம் இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஜூன் ஏழு எட்டாம் தேதியில் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோடைய துணைவேந்தர் வந்து டைரெக்டாகவே வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஜூன் ஏழு இல்லைன்னா எட்டாம் தேதியில் வந்து நடத்த திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏழாம் தேதி எட்டாம் தேதியும் கிடையாது, கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு எக்ஸாம் வரும். ஒரு நாளைக்கு வந்து எத்தனை செக்ஷன் வந்து எக்ஸாம் நான் கண்டக்ட் பண்ணுவாங்க தெரியாது, ஏன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து இருக்குது இல்லையா? ஸோ அதுவும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வெப்சைட் வந்து இதுதான் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இங்கே உங்களுக்கு தெரியும் டிஸ்பிளேல. ஓகேங்களா? tnset exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இது கிளிக் பண்ணும்போது மார்னிங்லேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நமக்கு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகலை. tnset எக்ஸாமுடைய அப்டேட் வந்து எதுவுமே நமக்கு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா சப்போஸ் வந்து அவங்க அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஏதாவது அப்லோடு வந்து பண்ணலாம், இல்லை அப்டேட் வந்து கொடுக்கலாம். ஸோ அதுக்காக கூட நமக்கு இந்த மாதிரி வந்து வெப்சைட் சம்டைம்ஸ் வந்து வரும். ஸோ மேபி வந்து நமக்கு ஒன் ஆர் டூ டேஸுக்குள்ளே மேபி இந்த வீக்கு இல்லைன்னா ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா tnset exam வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். ஸோ இதுதான் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி இந்த அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு. இங்கே தான் நம்ம வந்து நம்ம tnset எக்ஸாமுடைய அப்டேட் வந்து எப்பயுமே நம்ம போய் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ மார்னிங் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவராக ட்ரை பண்ணுறேன். மேபி உங்களுக்கு ஈவினிங்குள்ளே இல்லை ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே நமக்கு வந்து ஏதாவது ஒரு நியூஸ் வந்து கிடைக்க பெறலாம். ஓகேங்களா? ஸோ கண்டினியூஸாக நம்ம யூடியூப் சேனல் வந்து வாட்ச் பண்ணுங்கள். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று வந்து ஒரு பத்திரிகை செய்தி மே இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பேராகிராஃபில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த tnset exam வந்து எப்படி நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம், எந்த மெத்தடு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து அதனுடைய எக்ஸாம் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது பற்றி நம்ம ஆல்ரெடி நிறையா வந்து பார்த்துருக்குறோம். ஸோ இந்த tnset exam பற்றி இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பேரக்ரா பேராகிராஃபில் வந்து ஜஸ்ட் இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நமக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நமக்கு வந்து பார்க்க வேண்டியது இருக்கும், இந்த லாஸ்ட் பேராகிராஃப். ஸோ இதில் தான் வந்து tnset exam வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது இது வந்து பார்க்கும்போது என்னன்னு தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த tnset exam குறித்து ஓகேங்களா நெல்லை பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்திரசேகரிடம் கேட்டபோது, ஸோ மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோடைய துணைவேந்தர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர், ஓகேங்களா, கேட்டபோது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு லட்சம் பேர் வந்து விண்ணப்பம் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஜூன் ஏழு எட்டு தேதிகள் வந்து நடத்த திட்டமிட்டு உள்ளோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஜூன் ஏழாம் தேதி எட்டாம் தேதி தேதிகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த tnset exam வந்து நடத்த திட்டமிட்டு உள்ளோம். தேர்வுக்கு தேர்வுக்கான ஏற்பாடுகள் முடிந்த பிறகு அதிகாரப்பூர்வமாக தேர்வு தேதி வந்து அறிவிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அதுக்குண்டான ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. எப்படி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணலாம், ஸோ எக்ஸாம் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆன பின்னாடி தான் நம்ம வந்து அஃபிஷியலாக வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் வந்து நமக்கு தெரியும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ படிக்கிறீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிக்கணும். ஏன்னா எக்ஸாம் டேட்டு வேறு ஏழாம் தேதி எட்டாம் தேதி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, ஜூன் மந்த்து. மேபி வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ படிக்கிறீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிக்கணும். ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. அந்த ப்ராசஸ்லாம் முடிந்த பின்னாடி தான் நமக்கு வந்து எக்ஸாம் வந்து, ஏன்னா நிறையா சப்ஜெக்ட் வந்து இருக்குது, நிறையா டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுனால எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்பப்போ எக்ஸாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு முன்னாடி தான் அவங்க சொல்ல முடியும். ஓகேங்களா? தேர்வுக்கான சென்டர் வந்து எங்கெங்கே கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒம்பது மண்டலங்களாக தான் பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது சென்னை, திருச்சி, மதுரை, கோவை, சேலம் உள்ளிட்ட ஒம்பது மண்டலங்களாக பிரித்துள்ளோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டிஎன் செட்டு தேர்வு வந்து ஆன்லைன் வழியாக நடத்தப்படும். ஓகேங்களா? இது வந்து நல்லாவே நமக்கு தெரியும். Computer based exam தேர்வுக்கான அனைத்து ஆயத்த பணிகளும் நடந்து வருகின்றன. பல்கலைக்கழக மானிய குழு விதி விதித்துள்ள நடைமுறையை பின்பற்றி நெட் தேர்வை போன்று செட்டு தேர்விற்கும் வினாத்தாள்கள் தயாரிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரும், சார் அந்த ஜூன் ஏழாம் தேதி எட்டாம் தேதியிலே வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஃபிஷியலாக என்னை பொறுத்த வரைக்கும் மேபி இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஜூன் மந்த்லேயே வந்து நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ரெண்டு எக்ஸாம் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், யூஜிசி நெட்டுன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம் வந்து ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க எழுதக்கூடியவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்ஆர் நெட். ஓகேங்களா? இது வந்து சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடியவங்க எழுதக்கூடிய. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஜூன் பதினெட்டாம் தேதி வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ சிஎஸ்ஆர் ஸோ யூஜிசி நெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து மினிமம் ஒரு ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச் தான் டெஸ்ட் வைப்பாங்க. பேட்சுங்க கிடையாது, டிபார்ட்மெண்ட் வைஸாக மார்னிங் ஒரு பேட்ச் ஈவினிங் ஒரு பேட்ச் அப்படி தான் டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ யூஜிசி நெட்டு பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் அப்ளை பண்ணிக்கிறாங்க நமக்கு ஒரு டீட்டெயில்ஸ் வந்து தெரியாது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு த்ரீ டேஸ் இல்லைன்னா ஃபோர் டேஸ் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க யூஜிசி நெட்டும். அதே மாதிரி சிஎஸ்ஆர் நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த்து ஜூன் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. மார்னிங் ஒரு பேட்ச் ஈவினிங் ஒரு பேட்ச்னு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜூன் மந்த்தில் நமக்கு ரெண்டு நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் tnset exam வந்து கொண்டு வருவாங்களா அப்படின்னு நமக்கு கிளியராக ஒரு ஐடியா வந்து கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அஃபிஷியலாக மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து நமக்கு சொல்லணும். ஓகேங்களா? டேட் எக்ஸாம் டேட் வந்து எப்போ இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ மெயினாக எதுக்காக இந்த வீடியோ நம்ம சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எக்ஸாம் மேபி தள்ளி போகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. படிக்கிறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக நம்ம சொல்ல வந்தோம். ஸோ அவங்க சொல்லியிருக்கிறது tnset exam பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்த வந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதில் சொல்லியிருப்பாங்க ஜூன் மந்த்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி டென்டேட்டிவ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து ஒரு பேப்பர் கட்டிங் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி எட்டாம் தேதியில் வந்து நம்ம tnset exam வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூஜிசி நெட்டு சிஎஸ்ஆர் நெட் எக்ஸாமும் இருக்குது. ஸோ எந்த மாதிரி அவங்க எக்ஸாம் பேட்டர்ன் வந்து கொண்டு போவாங்க, எக்ஸாம் டேட் வந்து எந்த மாதிரி கொண்டு போவாங்கன்னு சொல்லி நமக்கு கிளியராக ஒரு ஐடியா வந்து இல்லை. ஸோ மேபி வந்து ஒன் ஆர் டூ டேஸில் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிலேருந்து அஃபிஷியலாக நமக்கு தெரிய வரும். ஸோ அதுக்கு பின்னாடி வந்து நம்ம கண்டிப்பாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.